ஸ்ரீ சைத்தன்யா கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாடு தேசிய நிறுவனம் ஏப்ரல் அன்று வந்த தேர்வு முடிவுகள். ஸ்ரீ சைத்தன்யா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் திருமதி சுஷ்மா போப்னா மற்றும் தமிழ்நாடு இயக்குநர்கள் தலைவர் திரு ஹரிபாபு ஆகியோர் 2025இல் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் வெற்றி வாகை சூடியதை முன்னிட்டு பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் ஒட்டியுள்ள சொக்கநல்லூர் சைத்தன்யா பள்ளியின் இரண்டு மாணவர்கள் 300க்கும் 300உம், டெக்னோ பள்ளி மாணவர்கள் 99.999%உம், இயற்பியல் மற்றும் வேதியியல் 100%, KS Prasanna all India rank 41 பெற்று பள்ளிக்கு பெயர் பெருமை சேர்த்துள்ளார். பாடவாரியாக ஏழு மாணவர்கள் அகில இந்திய அளவில் 100க்கும் குறைவான தரவரிசையை பெற்றுள்ளனர். 52 மாணவர்கள் 99%உம், 602 மாணவர்கள் நல்ல சதவீத மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். இதனை கொண்டாடும் விதத்தில் பள்ளியின் பிரின்சிபல் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடி மாணவ மாணவியரை பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தனர். மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வண்ணம் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர்.
ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது, என்ன படிக்கிறோன்னு ஒன்று இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணணும் எப்படி படிக்கணுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம்லேயே போய் கான்ஃபிடென்ட்டாக உட்காந்து எழுதணும். அப்படி தான் மார்க்ஸும் வரும்.
உங்கள் சக்ஸஸுக்கு பேக் போனால் யாரெல்லாம் இருக்காங்க?
என் டீச்சர்ஸும் மேனேஜ்மெண்ட், என் அப்பா அம்மா.
என்டிஏ நேஷனல் தேசிய நிறுவனம் ஏப்ரல் 18, 2025 அன்று ஜேஇ மெயின்ஸ் 25ஓட ரிசல்ட் அறிவிச்சிருக்காங்க. அந்த ரிசல்ட்ல ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் தங்களோட வெற்றி வாகையை சூடியிருக்காங்க. ஸ்ரீ சைத்தன்யா பள்ளியின் இரண்டு மாணவர்கள் வந்து 300க்கு 300 மதிப்பெண்களும், தமிழ்நாடு பூந்தமல்லி ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள் 99.99 பர்சன்டைல், இயற்பியல் மற்றும் வேதியியல்ல 100 percentile, that is KS Prasanna all India rank 41ஐ பெற்று பெருமை சேர்த்துள்ளார். பாட வாரியாக ஏழு மாணவர்கள் 100 பர்சன்டைலும், அனைத்து பிரிவுகளையும் சேர்த்து நாலு மாணவர்கள் VP Nithya Prabhu all India rank 37, Prasanna KS all India rank 41, Tanisha EA all India rank 95, Sudarshanan RP all India rank 99. அகில இந்திய அளவில் 100க்கும் குறைவான தரவரிசையை நம்ம ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் பெற்றிருக்காங்க.
அஞ்சாவதுலேருந்து ஸ்ரீ சைத்தன்யாவில் தான் படிக்கிறாரு. ஓகே, இவங்க வந்து ஐஐடி ஜேஇ ஃபோக்கஸ்டான கரிக்குலம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கரிக்குலம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மெயினாக
நான் வந்து சைத்தன்யாவில் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கிறேன். ஸோ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எப்போவுமே டீச்சர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, எப்போவுமே கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க. நம்ம எப்போ வேணுமோ அவங்கள அப்ரோச் பண்ணலாம்.
வந்து அவர் சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்ரீ சைத்தன்யாவில் படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் அபிராமி. நான் ஜேஇ மெயின்ஸ் 2025ல 99.88%.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹன்சினி. நான் வந்து ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் பூந்தமல்லி ஸ்கூலில் என்னோட 11th 12th படித்தேன். ஜேஇ மெயின்ஸில் நான் 99.3% எடுத்தேன். இதுக்கு வந்து பூந்தமல்லி ஸ்கூல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. நான் முக்கியமாக இங்கே ஹாஸ்டல் எடுத்ததுனால தான் என்னால் இவ்வளோ நல்லா பர்சன்டேஜ் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு ரெகுலராக.